Yap web TV நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் தஞ்சை அமலன். நடிகர் விஷால் சீக்கிரமாகவே கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துடலாம். ஏன்னா நடிகர் சங்க கட்டிடம் எப்போ கட்டி முடிக்கப்படுதோ அப்போ தான் எனக்கு கல்யாணம், அதே நடிகர் சங்கத்தில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அது நடக்க போகுது. இன்றைக்கி காலையில் போயஸ் கார்டனில் உள்ள ரஜினிகாந்த் வீட்டில் அவரை நடிகர் சங்க பொறுப்பாளர்கள் சில பேர் போய் பார்த்துருக்காங்க. அதாவது பொருளாளர் karthi, துணைத் தலைவர்கள் பூச்சி முருகன், கருணாசு மூணு பேரை போய் பார்த்துருக்காங்க. அப்போ ரஜினிகாந்த் பார்த்தா ரொம்ப சிம்பிளாக ஒரு பனியன் வேஷ்டியோட அப்படி ரொம்ப அது எளிமையின் சிகரமாச்சு ரஜினிகாந்த் அப்படி இருக்கார். இப்போ மேட்ரு அது கிடையாது. எதுக்காக சந்திச்சாங்கனாக்கா, ரொம்ப நாளாகவே இந்த நடிகர் சங்க கட்டிட பணி முடிவடையலை. கிட்டத்தட்ட விஷால் தலைமையில் நடிகர் சங்க பொறுப்பாளர் புதிய பொறுப்பாளர் பதவியேற்ற பிறகு அந்த கட்டிட பணி தொடங்கப்பட்டது. ஆனால் சில பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறதுல அப்படியே நின்று போச்சு. அப்புறம் நிதி பற்றாக்குறை. இந்த நிதி பற்றாக்குறைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி எழுபது கோடி செலவாகும். அப்படிங்கிறப்ப நடிகர் சங்கத்தில் காசே இல்லை. ஆளுக்கு ஒரு பத்து லட்சம் நடிகர்கள் போட்டாலும், பெரிய ஹீரோக்கள் ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி போட்டாலும் வசூலாயிரும். ஆனால் யாரும் அதை எடுத்து செய்யறதுக்கு முன் வரல, இல்லை அந்த ஐடியாவும் இல்லை. நடிகர்களும் அதுக்கு ஏன் காசை ஏன் போடணும் அப்படிங்கிறது தயார் நிலையில் இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட இந்த கட்டிடப்பணி முடிவடைஞ்சிருச்சு. ஆனாலும் இன்னும் நாற்பது கோடி தேவைப்படுது. சமீபத்தில் rajini, kamal, Vijay, Dhanush, நெப்போலியன் இவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்தாங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் கூட ஐம்பது லட்ச ரூபா நிதி உதவி நன்கொடை கொடுத்தாரு. ஆனாலும் இன்னும் நாற்பது கோடி இருந்தால் தான் இந்த முழுசாக அந்த கட்டிடப்பணி முடியும் அப்படிங்கிற நிலைமையில் இன்னைக்கு காலையில் ரஜினியை மீட் பண்ணி பேசியிருக்காங்க. ஏன் பேசுனாங்கனாக்கா, மீண்டும் ஒரு நட்சத்திர கலையரவு நடத்தி நிதி திரட்டிடலாம், மீதமுள்ள அமௌண்ட்டை திரட்டி ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அவர்கிட்ட ஒரு சஜஷன், ஒரு ஆலோசனை கேட்டுக்கலாமேன்னு போய் பார்த்துருக்காங்க. வழக்கமாக வந்து kamal, rajini இந்த மாதிரி மூத்த நடிகர்களே ஏதாவது நடிகர் சங்கம் சார்பாக விழா எடுத்தாங்கனாக்கா அவங்கள போய் பார்த்து கேட்டு ஆலோசனை கேட்கறது வந்து வழக்கம். அதன்படி தான் இன்றைக்கி காலையில் ரஜினியும் சந்தித்து பேசியிருக்காங்க, கமலையும் சந்திக்க போகிறாங்க. ஆக நடிகர் சங்கம் விரைவில் நட்சத்திர கலையரவு நடத்தி நிதி திரட்ட போது எல்லா நட்சத்திரங்களும் பங்கேற்கிற மாதிரி ஆடல் பாடல் நிகழ்ச்சியோட ஒரு பெரிய விழாவை எடுத்து வந்து இந்த நிதியை திரட்ட போகிறாங்க. ஏற்கனவே கலைஞர், ஜெயலலிதா, அதேமாதிரி நடிகர் சங்கம் கடனில் தத்தளிச்சிட்ட போது சிங்கப்பூர், மலேசியாவிலலாம் கலை நிகழ்ச்சி நடத்தி அப்போ வந்து vijayakanth வந்து தலைவராக இருந்தது. நிதி திரட்டி அந்த கடனை வந்து vijayakanth அடைச்சார். ஏன்னா vijayakanth தலைவராக ஆகுவதற்கு முன் வந்து அந்த நாற்காலியில் வந்து ரொம்ப நாளாக ராதாரவி நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே பச்சக்குன்னு பசை போட்டு ஒட்டின மாதிரி ஒட்டிட்டு இருந்தார் ராதாரவி. நிறைய முறைகேடுகள், நிறைய புகார்கள் இதெல்லாம் ராதாரவி மேலே வைக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையில் தான் நடிகர் சங்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட அரசியல் கட்சி தேர்தல் மாதிரியே நட நடத்தப்பட்டு vijayakanth வந்து போட்டி இல்லாமல் அன்ன போஸ்டர் தலைவராக தேர்வாகிறாரு. செயலாளராக சரத்குமார், அப்புறம் நெப்போலியன்லாம் பொறுப்பில் வந்தாங்க. அவங்க இருக்கிற காலகட்டத்தில் நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு தெரிய வந்தது. அப்படி vijayakanth தலைவரான பிறகு நட்சத்திர கலைவர் நடத்தி நடிகர் சங்கத்துக்கு இருந்த கடனை வந்து அடைச்சார். கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபா அப்போ வந்து கடன் இருந்தது. அப்போவே இரண்டு கோடினா இன்றைய மதிப்பில் கிட்டத்தட்ட அது வந்து ஒரு இருபது கோடிக்கு சமமானது. அந்த அவ்வளோ பெரிய தொகையை இந்த மூணு பேரும் சேர்ந்து, அதாவது vijayakanth, சரத்குமார், நெப்போலியன் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து பயங்கரமாக ஒத்துல அப்போ kamal rajiniலாம் போய் மீட் பண்ணி மலேசியா rajiniக்கு எங்கேயுமே வராத rajiniயும் கமலையும் வந்து மலேசியா சிங்கப்பூர் கூட்டிகிட்டு போய் அந்த ஸ்டார் நைட்டில் பங்கெடுத்து வச்சு அவங்களையும் பார்ட்டிசிபேட் பண்ணி வச்சு அந்த நிதியை வந்து திரட்டி கடனை அடைச்சார். இப்படி பல வீழ்ச்சியும் வளர்ச்சியும் சந்தித்த நடிகர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் முறைப்படி ஆரம்பிக்குது. அப்போ வந்து இப்பயும் வந்து அது தென்னிந்திய நடிகர் சங்கம் தான். ஏன் இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம்? இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்னு இருக்குது. ஆனால் அதே சமயம் தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் ஒன்று இருக்குது. ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் ஆஃபீஸில் இயங்கிட்டு இருக்கு. ஏன் இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம், ஏன் இந்த தென்னிந்திய தயாரிப்பாளர் சங்கம் அப்படின்னாக்கா, முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பு பார்த்தாக்கா சென்னை தான் வந்து இந்த சவுத் இந்தியன் சினிமாவுக்கு வந்து ஒரு தலைநகரம் மாதிரி இருந்தது. அதாவது இங்கே தான் பெரிய ஸ்டூடியோ இருந்தது. ஏவிஎம், வாகினி, பிரசாத், அதேமாதிரி லேபும், அதேமாதிரி எடிட்டிங்கு, டெக்னிக்கல் விஷயம், அதேமாதிரி ஷூட்டிங் நடத்துகிற ஃப்ளோர்ஸு, இதெல்லாம் வந்து சென்னையில் தான் வந்து இருந்தது. அதுவும் மிகப்பெரிய ஸ்டூடியோவாக வந்து ஆசியாவிலே பெரிய ஸ்டூடியோவாக வந்து பார்க்கப்பட்டது வந்து ஏவிஎம், விஜயவாகினி போன்ற ஸ்டூடியோக்கள். மற்ற லாங்குவேஜிலேருந்து இங்கே வந்து தான் வந்து ஷூட் பண்ணுவாங்க. அதே மாதிரி டெக்னிக்கல் விஷயத்துக்காக ஒர்க் பண்ணுவாங்க. இப்படி தென்னிந்திய சினிமாவுக்கான தலைநகரமாக சென்னை இருந்தனால தான் இந்த சங்கங்கள் வரும்போது ஆரம்பிக்கப்பட்ட போது அதுக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம், தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்னு ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட போது இந்த சங்கத்துக்கு முன்னோடியாக இருந்தவர்கள் யாருனாக்கா எம்ஜிஆர், என்எஸ் கிருஷ்ணன், அப்புறம் கே சுப்பிரமணியம், இவங்கெல்லாம் முன்னோடியாக இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், இது போன்ற மூத்த கலைஞர்கள் வந்து உறுதுணையாக இருந்திருக்காங்க. இப்படி கட்டி எழுப்பப்பட்ட பாதுகாக்கப்பட்ட நடிகர் சங்கம் ரொம்ப நாளாகவே காணாமல் போயிருந்தது. அதை வந்து இப்படி ஒரு சங்கம் இருக்குது அப்படின்னு தெரியப்படுத்துறது, ஊர் உலகத்துக்கு அறிவித்தது, அதன் கடனை அடைச்சது எல்லாமே புரட்சி கலைஞர் vijayakanth தான். அவருக்கு தான் இந்த மொத்த புகழும் பொறுப்பும் போய் சேரணும். ஆக இந்த இப்போ சங்கம் கட்டிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது கிரண்டு, அதாவது ஒரு ஒன்றரை ஏக்கர் நிலத்துல தான் வந்து இந்த நடிகர் சங்கம் இருக்குது. இப்போ அந்த கட்டிடம் முன்பை காட்டிலும் முன்னால் வந்து ஒரு பெரிய அரங்கம், ஒரு ஹால் இருக்கணும், ஒரு ஆஃபீஸ் இருக்கணும். அந்த ஹாலில் தான் வந்து எங்களுக்கெல்லாம் அதில் ஒரு ப்ரீவி தேட்டர் இருக்கும். சினிமா பத்திரிகையாளருக்கு அங்கே தான் வந்து படம் போடுவாங்க. அதே மாதிரி அந்த பெரிய ஹாலில் ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி இருக்கும். அதில் வந்து ட்ராமாலாம் நடத்துவாங்க. இப்போ அதில் அதை விட பல மடங்கு அட்வான்ஸ் டெக்னாலஜியோட அந்த இதுக்கு ஒரு பெரிய ஒரு மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டப்பட்டு வருது. அதில் வந்து கல்யாண மண்டபமும் இருக்கும், பெரிய ஆடிட்டோரியம் இருக்கும், ப்ரீவியூ தேட்டர் இருக்கும். இது மாதிரி ஒரு பிளான் பண்ணி பக்காவாக அந்த இதை கட்டிட்டு வராங்க. அதே மாதிரி டெக்னாலஜி அடிப்படையில் வந்து எடிட்டிங் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒர்க்கும் நடைபெறதுக்கான அந்த லேபு போன்ற வசதிகளும் புதுசாக கட்டிட்டு வர அந்த கட்டடத்தில் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு முறை வந்து பூச்சி முருகன் வந்து சொல்லியிருக்காரு. இந்த கட்டடத்துக்கு முன்னோடியாக இருந்தவர்களும் சரி, இதை வந்து ரொம்ப ஒரு பாதுகாப்பாக கொண்டு போனவங்களும் சரி, நிறைய பேர் இருந்தாலும் மிக முக்கியமாக பார்க்கப்படுது, மிக முக்கியமாக ஒரு பேர் அடிபடுதுன்னா அது கேப்டன் vijayakanth தான். அதனால் இந்த கட்டிடத்துக்கு, இந்த காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாகவே இந்த இந்த வளாகத்துக்கு வந்து vijayakanth பேரை வந்து சூட்டணும்னு நிறைய கோரிக்கை இருக்குது சினிமா தரப்பிலிருந்து. அது அது அந்த அதோட ஐடியாவும் வந்து தலைவர் நாசர், செயலாளர் விஷால், பொருளாளர் karthi, துணைத் தலைவர்கள் பூச்சிமுருகன், கருணாஸ் போன்றவற்றையும் இருக்குது. இருந்தாலும் ஒரு கூட்டத்தை கூட்டி ஆலோசனை நடத்தி vijayakanth பேரை வைப்பதற்கான முடிவை எடுப்பாங்க. ஆக விரைவில் நடிகர் சங்கத்துக்கு நட்சத்திர கலையரங்கு நடத்த போகிறாங்க. இந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை பெருந்தொகையை திரட்டி கடகடன்னு வேலையை முடித்து அடுத்த ஆண்டு நிச்சயமாக வந்து இந்த புதிய நடிகர் சங்க கட்டிடம் வந்து செயல்பட தொடங்கும். நடிகர் சங்கம் கட்டின பிறகு தான் எனக்கு கல்யாணமே அப்படின்னு விஷாலும் சொல்லிட்டு வராருல, அதனால தான் நம்ம முன்னாடியே சொன்னோம். ஆக அடுத்த ஆண்டு விஷாலுக்கும் நடிகர் சங்கத்தில் கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதனால தான் சொன்னேன், சீக்கிரமே பொண்ணு பாருங்கள் விஷால் அப்படின்ட்டு. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.